ChinnaMarumagalல அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். ஈஸ்வரி அது வாயாலேயே போசு பண்ண தப்ப ராஜாங்கத்துக்கிட்ட சொல்லிருது. இங்க தனம் பார்த்தா தமிழுடைய பிறந்த நாளை இப்படி கெடுத்து விட்டாங்களே ஈஸ்வரி அத்தை அப்படின்னு சொல்லி தனம் ரொம்ப கோவத்துல இருக்காங்க. ஏன் இப்படி பண்ணாங்க, அவங்கள பார்த்து ரெண்டு வார்த்தையாவது நறுக்குன்னு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தனம் விறுவிறுன்னு ஈஸ்வரி ரூமுக்கு போகுது. அப்பதான் பார்த்தா ஈஸ்வரியும் போஸும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏமா அவ பிறந்த நாளை கொண்டாடா, என்ன கன்றாவி வேணா கொண்டாடி போய் தொலைறா, இது நமக்கு தேவையா அப்படின்னு சொல்லிட்டு போசு சொல்லவும், டேய் அப்படி விட்டுற முடியுமாடா அவளை வீட்டுக்குள்ள ஈஸியா, அவளுக்கு பிறந்த நாள் தான் ஒரு கேடா அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி சொல்லவும், மா அவ மட்டும் மருந்து எடுத்துட்டு வரலேன்னு வையி, இன்னைக்கு நீ நின்னு உயிரோடே பேசியிருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போசு சொல்லவும், அவ என்னமோ மருந்து எடுத்துட்டு வந்தாதான், ஆனா அவகிட்ட இருந்து சூதானமா அவளை அடிச்சு மயக்கமாக்கி அவகிட்ட இருந்து மருந்து எடுத்துட்டு வந்தது நீதானடா, இப்ப இங்க இருக்கிற எல்லாரு கண்ணுக்கும் நீதானே மருந்து கொண்டாந்த, நீ ஒரு ஆளே போதும் போலயே உன்னை காட்டி கொடுக்கறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரியும் போசும் பேசுறத தனம் பார்த்தா அப்படியே முழுசா எல்லாத்தையும் கேட்டுருது. அட பாவி, அதான் அக்கா தலையில யாரோ அடிச்ச மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லுச்சா, இவன் தானா? அட பாவி, அக்காக்கு கிடைக்க வேண்டிய நல்ல பேர் எல்லாத்தையும் கெடுத்து விட்டியேடா. இந்த ஒரு விஷயம் தெரிஞ்சாலே போதுமே, ராஜாங்க மாமா அக்காவுடைய பிறந்த நாள கோலாகலமா கொண்டாடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு தனம் யோசிக்கிறாங்க. எப்படி இவங்க வாயிலே உண்மையை சொன்னாதான் வீட்டுல இருக்கிறவங்களாம் நம்புவாங்க, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தனம் யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. யோசிச்சுக்கிட்டே இருந்து இங்க அவுட் ஹவுஸ்ல உட்கார்ந்து இருக்காங்க. அப்பதான் பார்த்தா தமிழ் பேக்ல தமிழ் ஸ்மைலிங் கேஸை எடுக்கிறாங்க. அதை பார்த்துட்டு தனம் கேக்குறாங்க, என்னக்கா இது உன் பேக்ல ஏதோ பாட்டில வச்சிருக்க, என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு தனம் கேட்கவும், அது ஒண்ணும் இல்ல தனம், இது ஸ்மைலிங் கேஸ், அதாவது என்னன்னா சிரிப்பு வர வைக்கக்கூடிய மருந்துன்னு சொல்லலாம். இந்த மருந்தை யாராவது லைட்டா சுவாசிச்சாலே போதும், அதுக்கப்புறம் சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க, சுயநினைவுல இருக்க மாட்டாங்க. நம்ம கேட்கிற கேள்விக்கெல்லாம் நல்லா பதில் சொல்லுவாங்க, ஆனா சிரிச்சுக்கிட்டே பதில் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தனத்துக்கிட்ட இங்க பார்த்தா தமிழ் சொல்லவும், இது ஒண்ணு போதுமே நமக்கு அப்படின்னு சொல்லி, அக்கா அக்கா எனக்கு இதை மட்டும் தரியா அப்படின்னு சொல்லி தனம் கேட்கவும், ஏய் இதை எதுவும் பண்ணிடாத, இது ரொம்ப கொஞ்சம் கிரிட்டிக்கல், யார்கிட்ட எதுவும் கொடுத்துறாத அப்படின்னு சொல்லிட்டு இங்க தமிழ் சொல்லவும், அக்கா நான் யார்கிட்ட எதுவும் கொடுக்க மாட்டேன், எனக்கு இதை மட்டும் கொஞ்ச நேரம் தாயா அப்படின்னு சொல்லிட்டு தனம் சொல்லவும், சரி இந்தா என்கிட்ட திரும்ப கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி தமிழ் சொல்லவும், ஆ சரிக்கா நான் கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லி தனம் பார்த்தா அந்த ஸ்மைலிங் கேஸ் எடுத்துக்கிட்டு இங்க வந்தா ஈஸ்வரி ரூமுக்கு வராங்க. அத்தை உள்ள வரலாமா அப்படின்னு சொல்லி தனம் சொல்லவும், ஏன் நீ எதுக்கு இப்ப உள்ள ரூமுக்குள்ள வரணும், அப்படியே வெளியவே நில்லு அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி சொல்லவும், இல்லத்த அப்ப நீங்க வெளியே வாங்க அப்படின்னு சொல்லி தனம் கூப்பிடவும், எதுக்கு இப்ப கூப்பிட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி கேட்கவும், இல்லத்த இங்க கொஞ்சம் வாங்கலேன் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கிட்ட பார்த்தா இங்க தனம் கேட்டுக்கிட்டு இருக்கு. அப்பதான் பார்த்தா ராஜாங்கம், மோகனா, அப்பத்தா, மலரு, சாவித்ரி, தாமரைன்னு சொல்லி வீட்டுல இருக்கிற எல்லாரும் ஹால்ல உட்காந்துருக்காங்க. கொஞ்சம் ஹால் வரை வாங்கலேத்தா அப்படின்னு சொல்லிட்டு தனம் கூப்பிடவும், என்னடி ஏன் இப்ப கூப்பிட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கூப்பிடுது. என்ன ஹாலுக்கு தானே வரணும், வரேன் போ அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி பார்த்தா தனத்து பின்னாடியே வருது. ஆ ஹாலுக்கு வந்துட்டீங்களா, வீட்டுல எல்லாரும் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பதான் பார்த்தா ஈஸ்வரி கிட்ட, அத்தை இதை மட்டும் கொஞ்சம் மட்டும் உங்க மூக்கு கிட்ட வைங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு தனம் சொல்லவும், என்னதுடி இது, இதென்ன செண்டா என்ன அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி பார்த்தா மோந்து பாக்குது. அதை மோந்து பார்த்ததுமே அந்த மருந்து பார்த்தா வேலை செய்ய ஆரம்பிச்சிருது. அது சிரிப்பு மருந்துனால அதை சுவாசிச்சதுமே ஈஸ்வரி பார்த்தா கக்க கக்கன்னு அது பாட்டுக்கு சிரிச்ச மணியமா இருக்கு. என்ன ஆ மதினி என்ன ஏன் இப்படி சிரிச்சுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்ப சாவித்திரி கேட்கவும், ஏய் என்ன தெரியும் மதினி கிட்ட காமிச்ச, அவங்க சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லி இங்க பார்த்தா தனத்தை சாவித்திரி திட்டவும், ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல, கொஞ்ச நேரம் எல்லாரும் பொறுமையா இருங்க, இப்ப உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு உண்மையான விஷயம் தெரியும் அப்படின்னு சொல்லி தனம் சொல்லவும், என்னடி உண்மை தெரிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி கேட்கவும், ஆஹ் ஈஸ்வரியத்தை என்னடி அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா ஈஸ்வரி சிரிச்சுக்கிட்டே கேக்குது. இல்லத்த அன்னைக்கு போசு மாமாவா அவங்களுக்கெல்லாம் காப்பாத்துறதுக்கு அந்த வண்டிக்கிட்ட இருந்து மருந்து எடுத்துட்டு வந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு தனம் கேட்கவும், அப்பதான் பார்த்தா ஈஸ்வரி ஆமா போசுதான் எடுத்துட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே சொல்லவும், உண்மையை சொல்லுங்கத்த, உண்மையிலேயே போசு மாமா எடுத்துட்டு வந்தாரு அப்படின்னு சொல்லி இங்க பார்த்தா தனம் கேட்கவும், ஆமாடி போசு தான் எடுத்துட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி சிரிச்சுக்கிட்டே சொல்லவும், சரித்த யாருக்கிட்ட இருந்து எடுத்துட்டு வந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா தனம் கேட்கவும், யாருக்கிட்ட இருந்து, தமிழ்ச்செல்வி கிட்ட இருந்து தான் எடுத்துட்டு வந்தியா, தமிழ்ச்செல்வி மருந்து எடுத்துட்டு வந்தா, அவ எடுத்துட்டு வந்த விஷயம் என் பிள்ளைக்கு தெரிஞ்சு அவளை தலையில கட்டையால வச்சு அடிச்சு மயக்கமாக்கி போசு தான் தமிழ்கிட்ட இருந்து மருந்து எடுத்துட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி எல்லா உண்மையும் பார்த்தா நடு ஹால்ல எல்லார்கிட்டையும் போட்டு உடைச்சிருது ஈஸ்வரி. இதை கேட்டது ராஜாங்கம், மோகனா, மலர், அப்பத்தா, சாவித்திரின்னு சொல்லி எல்லாருக்கும் கோபம் பார்த்தா பயங்கரமா வருது. சாவித்திரி பார்த்தா மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருக்கு, இவளே இவ வாயால சிக்கிக்கிட்ட அப்படின்னு சொல்லி சாவித்திரி பாத்துக்கிட்டு இருக்கு. ராஜாங்கத்துக்கு பார்த்தா கோபம் வருது. ஈஸ்வரி பார்த்தா சிரிச்சுக்கிட்டே இருக்கு. பாத்தீங்களா மாமா, பாத்தீங்களா, அக்கா எந்த தப்புமே பண்ணல, அக்கா ஏதோ தப்பு பண்ண மாதிரி அக்காவுடைய பிறந்த நாளை கொண்டாட விடாம அக்காவுடைய பிறந்த நாளைக்கு வாங்கின கேக்கை இவங்க எப்படி தூக்கி போட்டாங்க. இப்ப பாத்தீங்களா, அக்கா தான் மருந்து எடுத்தது, நீங்க உசுறு பிழைக்கிறதுக்கு காரணமும் அக்கா தான். அக்கா கஷ்டப்பட்டு காட்டுக்குள்ள போய் மருந்து எடுத்துட்டு வந்திருக்கா, அந்த மருந்தை தான் போசு தான் தலையில அடிச்சு அக்காவை மயக்கமாக்கி அந்த மருந்து எடுத்துட்டு வந்து உங்ககிட்ட கொடுத்திருக்காரு. பாருங்க மாமா, அக்கா எந்த தப்புமே பண்ணல, அக்கா நல்லதான் பண்ணிருக்கா, இப்பயாவது அக்காவை புரிஞ்சுக்கோங்க மாமா, அக்கா எந்த தப்புமே பண்ணல மாமா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கத்துக்கிட்ட பார்த்தா தனம் சொல்லவும், ராஜாங்கத்துக்கும் மோகனாவுக்கும் அப்பதான் உண்மை தெரிஞ்சதுனால, தனம் நீ போய் தமிழை கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சொல்லுவான், ஆ இந்த போறேன் அப்படின்னு சொல்லி வேகமா பார்த்தா இங்க தனம் ஓடி போய் தமிழ்கிட்ட, அக்கா உன்னைய பெரிய மாமா கூப்பிட்டாரு. யாரு, ராஜாங்க மாமாவா அப்படின்னு சொல்லி தமிழ் கேட்கவும், ஆ அவர் தான் கூப்பிட்டாரு வா அப்படின்னு சொல்லி தனமும் தமிழும் வராங்க. இங்க வேகமா பார்த்தா மோகனா தமிழை கட்டி பிடிக்கவும், என் தாலி பாக்கியத்தையே காப்பாத்தி கொடுத்துருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சொல்லவும், என்னத்த சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், அடி போதுண்டி நிறுத்து, எல்லா உண்மையும் தெரிஞ்சு போச்சு, மருந்து எடுத்துட்டு வந்தது நீதானடி, உன்னைய தலையில கட்டையை வச்சு அடிச்சு மயக்கமாக்கி உன்கிட்ட இருந்து மருந்து புடிட்டு வந்திருக்கே அந்த படுவாவி பாய அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும், அப்போ எல்லாத்துக்கும் உண்மை தெரிஞ்சிச்சா அப்படின்னு சொல்லிட்டு தமிழை பார்த்தா ஆச்சரியமா பாத்துக்கிட்டு இருக்காங்க.